எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. சேர்ந்து பாடி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். நல்லா கைதட்டுங்க. கொஞ்சம் சந்தோஷமா, கொஞ்சம் சந்தோஷமா, கொஞ்சம் சிரித்த முகத்தோடு. வலப்பக்கத்தில் நிற்பது மிகாவேல் தூதன் அல்ல, கபிரியேல் தூதன் அல்ல, ஏதோ அடிபட்ட நேத்து பிறந்த குழந்தை தூதன் அல்ல. உங்க வலப்பக்கத்தில் இருப்பது சர்வத்தை உண்டாக்கினவர். ஏ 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 ஏ. என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று எழும்பிடுவேன். சொல்லுங்க பார்க்கலாம். என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று எழும்பிடு. எல்ஷடாய், எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும். நீங்க எல்லாருமே பாடணும். நீங்க எல்லாம் பாடுங்க. ஓ, என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கு இல்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று. எல்ஷடாய், எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. யெகோவா நிசியாய் எழுந்தருளி சத்துருவை துரத்தி வெற்றி தந்தீரே. யெகோவா நிசியாய் எழுந்தருளி என் சத்துருவை துரத்தி தந்தீரே. என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீர். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீர். எல்ஷடாய், எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் ஓ யெகோவா என் ராஜனே. என் பெலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும், ஓ என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதால், ஓ என் பலனாக எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதால் எரிகின்ற சூளைக்குள் எரியப்பட்டும் எரியாமல் புகையாமல் காப்பாற்றினீர். எரிகின்ற சூளைக்குள் எரியப்பட்டும் எரியாமல் புகையாமல் காப்பாற்றினீர். என் கர்த்தரை தெய்வம் என்று கைதட்டி கொண்டாடுவே. என் கர்த்தரை தெய்வம் என்று நான் கைதட்டி கொண்டாடுவே. எல்ஷடாய், எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதால் ஓ இருப்பதனால் எந்த பயமும் ஆமே. என் அவர் துணை நிற்பதால் எல்ஷடாய், எல்ரோயீ, யெகோவா என் தகப்பனே. எல்ஷடாய், எல்ரோயீ, யெகோவா என் தகப்பனே. எல்ஷடாய், எல்ரோயீ, யெகோவா என் தகப்பனே. எல்ஷடாய், எல்ரோயீ, யெகோவா என் தகப்பனே, எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் ஓ யெகோவா என் ராஜனே, எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. ஹல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்ஷடாய் என் தெய்வம், எல்ரோயீ என் தகப்பன், யெகோவா என் ராஜன். எல்ஷடாய்னா யாரு? எல்ஷடாய்னா எப்படிப்பட்டவர்? எல்ஷடாய்க்கு அர்த்தம் என்ன? சர்வ வல்லவர். சர்வ வல்லவர்களுக்கு நாம புரிந்து கொண்ட அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். சர்வ வல்லவர்னா எல்லாம் செய்ய முடியும். தலைவலியா சுகமாக்க முடியும். அதான் சொன்னேன், தலைவலிக்கெல்லாம் ஆண்டவர் கூப்பிடவே கூடாது. அது நேற்று பிறந்த குழந்தை வந்துடும் நமக்கு. நேற்று பிறந்த குழந்தை தூதன் வந்து இப்படி அவன் வந்தாலே போதும், தலைவலி சரியா போகும், வயிறு வலி சரியா போகும், எல்லாம் தெரியும். அவர் வேற லெவலு. சொல்லுங்க, எங்க ஆண்டவர் வேற லெவல். சொல்லுங்களேன், எங்க ஆண்டவர் வேற லெவல், வேற லெவலான தெய்வம். ஹல்லேலூயா. அவர் சர்வ வல்லவர். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை, செய்ய முடியாத காரியமும் ஒன்றுமில்லை. அதுதான் சர்வ வல்லவர். சர்வ வல்லவர். அவர் வந்தா, அவர் சொன்னா, அவர் கட்டளையிட்டா, அவர் ஒரு பார்வை பார்த்தா போதும், மரித்தவனுக்குள்ளும் ஜீவன் வரும். மரித்து போன நிலைமை இருந்தாலும், இல்லை என்று போனாலும், கொள்ளையாடி கொண்டு போகப்பட்டாலும், என் ஆண்டவர் வந்தார் மீண்டும் ஒன்றும் குறையாமல், மீண்டும் ஒன்றும் குறையாமல், இழந்து போனது, கையை விட்டு போனது, நஷ்டமானது, இல்லாம போனது, ஒன்றும் குறையாமல் மீண்டும் திரும்ப தருவதற்கு எல்ஷடாய் அவர் சர்வ வல்லவர். அவர் சர்வ வல்லவர். யோபுவை குறித்து பல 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 நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். பேச பேச தீராத காரியம் தான் யோபுவுடைய காரியம். யோபுக்கு அப்படியே தியானிக்கும் பொழுது ஒரு சில காரியங்கள் தெரிய வந்தது. அப்பமே அவருக்கு 4 வகையான கேன்சர் இருந்துச்சாம். அவருக்கு வந்த வியாதி கேன்சர், 4 வகையான கேன்சர். ஒரு கேன்சர் வந்தாலே காலிதான். 4 வகையான கேன்சர், அதுவும் ஃபோர்த் ஸ்டேஜில் blood cancer, skin cancer, bone cancer, அது இன்னொன்று. இது எல்லாமே ஃபோர்த் லெவல்.
அவ்வளவுதான், எல்லாம் காலி, எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் ஓகே தான். நான் அதை இப்படியெல்லாம் யோசிச்சேன், இப்படியெல்லாம் யோசிச்சு ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டேன். எப்படின்னா, யோபு வாட்டில் பேசாம தானே இருந்தான், யோபு வாட்டில் பேசாம இருந்தான். அவன் உண்டு, அவன் வேலை உண்டு, பலி செலுத்த, ஆராதிக்க, மாசத்துக்கு ஒருக்க ஏப்பா இங்கே வாங்க, இன்னைக்கு மூத்தவன் வீடா, அடுத்த மாதம் இளைய வீட்டுக்கு போங்க, அடுத்த மாதம் நடுவில் வீட்டுக்கு போங்க, எங்கே போனாலும் நல்லா ஜாலியாக இருங்க, ஆண்டவருக்கு பலி செலுத்துங்கன்னு சொல்லி அந்த பலி நாள் தவறாம அவனைப் போல உத்தமனும் சன்மார்க்கனும் சொல்லுங்க. ஆமா, இது வந்து டூ வே கம்யூனிகேஷன் தானே, ஒண்ணு கிடையாது. சரி, அவனை போல ஒருத்தனும் இல்லை. அப்போ உத்தம பரிசுத்தவான், மிஞ்சின பரிசுத்தவான். அப்படி இருக்கும் பொழுது இப்படி வாரான். இப்ப பிசாசு உலாவி வந்து ஆண்டவர் சமூகத்தில் நிற்கும் பொழுது எங்கிருந்து வார? நான் எல்லாம் பக்கமும் சுத்தி பார்த்து வந்தேன். இப்போ ஆண்டவர் தான் கேட்காரு, என் தாசனாகிய மீது கண் வைத்தாயோ. இதை நான் போன வாரம் வர எப்படி புரிஞ்சுக்கிட்டோம்னா, ஆண்டவர் போட்டு விட்டாரு. யோபு வாட்டில் இருந்தான், யோபு வாட்டில் அம்பாட்டில் வேலையை பார்த்துக்கிட்டு உங்களை போல நம்மளை போல ஆராதிக்க வந்தா பைபிள் தூக்க சர்ச்சுக்கு வாரோம் போகிறோம் ஜெபிக்கும் இப்படியெல்லாம் போகிறோம். ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, இவன் உத்தமனா இருக்கானப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் தான் சாத்தான்ட்ட யோபுவை கோத்து விட்டாரா அப்படின்னு ஒரு சில கேள்விகளை கேட்டேன். அப்பதான் எனக்கு விளங்கினது, யோபுவை குறித்து சாத்தான் யோசித்தான். இவன் சுத்தி திரிஞ்சு யோபுவை எதையாவது சிக்க வைக்கலாம்னு சொல்லி இவன் யோசித்து வந்தபடினால் பிசாசு என்ன நினைக்கிறான் என்பது தேவனுக்கு தெரியும். ஆனால் தேவன் என்ன நினைக்கிறார் என்பது பிசாசுக்கு தெரியாது. நாமளும் என்ன நினைக்கிறோம் என்பதும் பிசாசுக்கு தெரியாது. இதுதான் பிசாசை குறித்து தான் ஒரு விளக்கம். பிசாசு வந்து அவன் நம்மளை நம்ப வைக்கிறது மாதிரியே நம்ப வைப்பான். ஆனா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அவன் எப்படி தெரியுமா கண்டுகொள்வான்? நம்ம முக பாவனை, நம்ம பேச்சு, உள்ளத்துக்குள்ள ஏதாச்சும் ஒரு ரகசியம் வந்துருச்சு அப்படின்னா முழிக்க முழியும் பிதுங்க பிதுங்களும் பார்த்துக்கிட்டு ரைட்டு அவன் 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 பார்த்துக்கிட்டே இருப்பான். இவன் எதுக்கு இப்படி முழிக்கான், டைப் டைப்பை ஏன் மொழியை மாத்துறான்னு சொல்லி நம்ம வாய்க்குள்ள கடந்தது எப்படியா வாய் வழியே வந்துடாதா. தரிசனத்தை கொடுத்த தரிசனத்தை பார்த்த யோசேப்பு பேசாம இருந்திருந்தாம்னா ஒன்றும் இல்லை. அவன் அப்படியே பிதுங்கிக்கிட்டு வந்து சொல்ல போய்தான் ரைட்டு, இவன் வந்து சாக்கோட அவனை விழுங்கி கொண்டு போய்விட்டான். நம்ம நினைப்பதும் பிசாசுக்கு தெரியாது, வாயை விட்டு மாட்டிக்கிறதும். சொல்றது புரியுதா? ஆண்டவர் நினைப்பதும் பிசாசுக்கு தெரியாது, ஆனால் பிசாசு நினைப்பது ஆண்டவருக்கு தெரியும். இவன் யோபுவின் மீது கண் வைத்தாயோ அப்படின்னு கேட்டது காரணம், இவன் கண்ணை வச்சுட்டு வந்துட்டான்.
இவன் எப்படில என்ன செஞ்சாலும் ஆராய்ச்சிக்கிட்டு இருக்கான், என்ன செஞ்சாலும் சர்ச்சுக்கு வர்றது நிப்பாட்ட மாட்டேங்கான், என்ன செஞ்சாலும் ஆண்டவரே ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை தானே பெருசா தூக்கி பிடிக்கான். இவனை என்ன செய்வோம்னு சொல்லி இவன் சிந்தித்தபடினால் வரும்போது கேட்கிறாரு, யோபை பார்த்துட்டு வந்தியா? யோபை குறித்து யோசிக்கிறியா? யோபு என்னன்னாலும் செய்யல, என்னன்னாலும் பண்ணிக்கோ போ, நீ செஞ்சு பாரு. என் தாசனாகிய யோபு இதுக்காக அசந்து போனவன் அல்ல, இதற்காக விழுந்து போனவன் அல்ல, இரட்டிப்பான நன்மையை திரும்ப தருவா. இழந்து போனதை ஒன்றும் குறையாமல் டபுள் மடங்கா தருவா. ஒரு சோதனைக்கு கர்த்தர் உங்களை அனுமதித்தார், இரட்டத்தனையான நன்மையை அவர் உங்களுக்கு முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்ஷடாய், அவர் சர்வ வல்லவர், அவரால் செய்ய கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு சில காரியங்களை அனுமதித்தாலும் என் ஆண்டவர் நல்லவர், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அவர் என்னை உயர்த்தினாலும் அவர் என்னை தாழ்த்தினாலும் என் ஆண்டவரையே நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும், இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை என்னை நம்பி ஒப்படைச்சிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யெகோவா நிசியா எழுந்தருளி சத்துருவை துரத்தி வெற்றி தந்தீரே. கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கி சிக்லாக் பகுதிகளில் அந்த தாவீதும் தாவீதினோடு இருந்த குடும்பங்களையும் அந்த நபர்கள் எதிரிகள் வந்து ஒன்று மிச்ச விடாமல் கொள்ளையிட்டு போன பொழுது தாவீது சட்டையை கிழித்து அழுகிறான், புலம்புகிறான், ஐயோ என்னை நம்பி வந்தவன். அது கொஞ்சம் முந்தின சாப்டர்ல வாசித்து பாருங்க, தாவீதை போல ஒருத்தன் உண்டா என்று சொன்னவன் இந்த சம்பவம் நடந்த பிறகு தாவீதுக்கு கல் எறிஞ்சு கொண்டு நிற்கான், கல்லை தூக்கிட்டு நிற்கான். உன்னை நம்பித்தான்ல வந்தேன், உன் பேச்சை கேட்டுத்தான்ல வந்தேன், அங்கே இருந்திருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன்ல, உன் பேச்சை கேட்டு வந்தப்ப இன்னைக்கு என் பொண்டாட்டி பிள்ளைகளை தூக்கிட்டு போயிட்டாங்க, ஐயோ ஆண்டவரே. தெய்வ சமூகத்தில் நின்று கதறுகிறான், மன்றாடுகிறான், புலம்புகிறான், அழுகிறான். ஒன்றும் குறையாமல் திரும்ப பெற்றுக்கொள்ளத்தக்க உதவி செய்த ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இழந்து போன அத்தனை காரியங்களையும் மீண்டும் திரும்பி கொடுத்து நம்முடைய கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நின்ற அனுபவங்களை எல்லாம் கொண்டாட்டமாக மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. ஏற்கனவே உங்களுக்கு கொண்டாட்டமாகத்தான் மாற்றிக்கொண்டே இருக்கிறார். இந்த வருஷம் ஆரம்பம் நாள் முதல் இந்நேரம் வரைக்கும் ஆண்டவர் நம்மை நன்மையால் முடிசூட்டி நடத்தி கொண்டே வருகிறார். எதிர்பார்ப்புக்கு மேலாக நன்மைகளை செய்த ஆண்டவர், நன்மையால் முடிசூட்டுகிற ஆண்டவர் நம்முடைய கண்ணீரின் பள்ளத்தாக்கின் அனுபவங்களை கொண்டாட்டமாக மாற்றுகிறார். எரிகிற சூளையில் கருகாமல் புகையாமல் வாசனை கூட நம்மிருந்து வீசப்படாமல் அவர் நம்மை தூக்கி எடுத்தபடியினால் கர்த்தரே தெய்வம் என்று நாம் மாத்திரம் அல்ல, உலகம் அறிந்து கொள்ளத்தக்க விதங்களினாக பைபிளில் அப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மை என்றால் இன்றைக்கும் அதே வல்லமை, இன்றைக்கும் அதே அற்புதம் நம் நடுவில் நடக்கும்.
எழும்பி நின்று கண்களை மூடி நல்ல கொண்டாட்டமாய் ஆண்டவர் நடத்தி வந்த விதங்களை நினைத்து, ஆண்டவர் பாராட்டின இரக்கங்களை நினைத்து நல்ல கைகளை தட்டி கண்களை மூடி எப்படி எல்லாம் ஆண்டவரை துதிக்கணும்னு தோணுதோ அப்படியெல்லாம் நன்றி சொல்லுங்க. அவருக்கு நன்றி சொல்ல 1000 நாவுகள் போதாது. அவருக்கு நன்றி சொல்ல நம்முடைய ஜீவன் போதாது. அவ்வளவு நன்மைகளை நமக்கு செய்திருக்கிறார், அவ்வளவு அற்புதங்களை செய்திருக்கிறார். அவர் சர்வ வல்லவர். அவர் எல்ரோயி, என்னை பார்க்கிறவர், என்னை காண்பவர். ஓ, அவர் ஒருவரே நல்லவர், என் பலனாக இருப்பவர், என் கூட இருப்பவர், எனக்கு உதவி செய்பவர். நல்ல கைகளை தட்டி கண்களை மூடி விசுவாசமாய் பாட போகிறோம். அவர் நல்லவர். என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கில்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று எழும். சத்தமா என் பலனாகி இருப்பதனால் எந்த பயமும், அவரே என் பலன். வலப்பக்கத்தில் எல்ஷடாய் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பன். சர்வ வல்லவரான தெய்வம், அவருடைய வல்லமை இப்பொழுது கிரியை செய்வதாக. என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கு இல்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று எழும்பிடுவேன். என் பலனாக கிறிஸ்து இருப்பதனால் எந்த பயமும் எனக்கு இல்லையே. என் வலப்பக்கத்தில் அவர் துணை நிற்பதா நான் ஜெயம் பெற்று. எல்ஷடாய், எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோயீ என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் எல்லாம் சொல்லுங்களேன். எல்ஷடாய் என் தெய்வம், எல்ரோயீ என் தகப்பன், யெகோவா என் ராஜன். யெகோவா நிசியாய், யெகோவா நிசியாய் எழுந்தருளி சத்துருவை துரத்தி வெற்றி தந்தீரே. யெகோவா நிசியாய் எழுந்தருளி சத்துருவை துரத்தி என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீ. என் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் கொண்டாட்டம் உண்டாக்கினீ. எல்ஷடாய் எல்ஷடாய் என் தெய்வமே. ரபா ஷதலபா ரேகேதை நாமா லபா பாபா பா ரஷேதனோ. எல்ஷடாயாக எழுந்திருக்கிற தேவன், எந்த இடங்களில் எல்லாம் தோல்வி வந்ததோ, இழப்பு வந்ததோ, இழந்து போனனோ, என் சர்வ வல்லவருடைய நாமம் அதை எனக்கு ஒன்றும் குறையாமல் திரும்ப தரும். ரபா கபா ஷதானா. எரிகின்ற சூளைக்குள் எரியப்பட்டும் எரியாமல் புகையாமல் காப்பாற்றினீ. எரிகின்ற சூளைக்குள் எரியப்பட்டும் எரியாமல் புகையாமல். ஓ கர்த்தரை தெய்வம் என்று கைதட்டி கைதட்டி கொண்டாடுவே. என் கர்த்தரை தெய்வம் என்று கைதட்டி கொண்டாடுவே. எல்ஷடாய் எல்ஷடாய் என் தெய்வமே, எல்ரோய் என் தகப்பனே, யெகோவா என் ராஜனே. எல்ஷடாய் என் தெய்வமே. ரபா கபதானா ரேஷேதே ரிபா கலமானா லபா. சர்வ வல்லவருடைய அபிஷேகம், சர்வ வல்லவருடைய நாமம், சர்வ வல்லவருடைய சுகம், சர்வ வல்லவருடைய வெளிப்பாடு, சர்வ வல்லவருடைய மகிமை இப்பொழுது நம்மேல், நம்மை மூடுவதாக, நம்மேல் மூடுவதாக. இழந்து போன யாவையும் திரும்ப பெறுகிற ஒரே ஒரு நாமம் அது எல்ஷடாய். ஓ ஹல்லேலூயா. நல்ல கரங்களை தட்டி, நல்ல கரங்களை தட்டி. எல்ஷடாய் எல்ஷடாய் எல்ஷடாய். சர்வ வல்லவரான நாமம், சர்வ வல்லவரின் நாமம். அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ வல்லவர், அவர் சர்வ வல்லவர்.